இந்திய அணியின் மூத்த வீரர்களான Rohit Sharma மற்றும் விராட் கோலி ஆகியோர் இலங்கைக்கு எதிரான ஒருநாள் தொடரில் பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரோஹித், விராட் கோலி மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகியோர் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற பிறகு குறுகிய வடிவ cricket டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தனர். இதனையடுத்து ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கு இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணி அனுப்பப்பட்டது. இந்த தொடரில் இந்திய அணியின் பல மூத்த வீரர்கள் ஓய்வு பெற்றிருந்தனர். இதனையடுத்து இந்திய அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் அந்த வீரர்கள் தங்களது ஓய்வை மேலும் நீட்டிப்பதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் இலங்கை அணியுடனான ஒருநாள் சர்வதேச போட்டிகளுக்கு மூத்த வீரர்கள் இருக்க வேண்டும் என்று கம்பீர் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது கிடைத்த தகவலின்படி புதிய தலைமை பயிற்சியாளர் Gautam Gambhir விடுத்த மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் போட்டிகளில் விளையாட வேண்டும் என்ற கம்பீரின் கோரிக்கைக்கு மூத்த வீரர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர். ஏனெனில் இது பயிற்சியாளராக கம்பீரின் முதலாவது தொடர் என்பதால் இதற்கு வீரர்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் ஆல்ரவுண்டரான ஹர்திக் பாண்டியா டி டுவெண்டி போட்டிகளில் மட்டுமே விளையாடுவார் என்பதுடன் ஒருநாள் அணியில் இடம்பெற மாட்டார் என தகவல் வெளியாகியுள்ளது. டி டுவெண்டி தொடரில் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்க தேர்வுக்குழு முடிவு செய்துள்ளதாகவும் ரிஷப் பந்த் இரண்டு இந்திய அணிகளிலும் ஒரு பகுதியாக இருப்பார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஆல்ரவுண்டர்களான ரியான் பராக் மற்றும் சிவம் ஆகியோர் ஓடிடி மற்றும் டி டுவெண்டிக்கு தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் டி டுவெண்டி அணியில் மாத்திரம் விளையாடுவார் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல மும்பை அணியின் பேட்டர்களான சூரியகுமார் யாதவ் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் ஆகியோர் டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் அணியில் இடம்பெறுவார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.